கிருபைக்கு கிடைத்த கிருபை. அன்னாள் என்றால் கிருபை என்று அர்த்தம். Hannah means grace. அன்னாள் முதல் இந்நாள் வரை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து உலகமெங்கிலும் உயர்வாக பேசப்படுகிற அமைதியின் பாத்திரம் அன்னாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. கிருபை அல்லது கிரேஸ் என்று அழைக்கப்பட்டாலும் அந்த கிருபைக்கு தேவ கிருபை தேவைப்பட்டது. ஏனோ அன்னாளின் குடும்பம் இரண்டாகி போனது. பெனின்னாளின் பிரவேசத்தால் துண்டாகி போனது. ஆகாரை சாராள் சாராய் பிழிந்தாள். அன்னாளை பெனின்னாள் வார்த்தைகளால் வாதித்தாள். ஆகார் விட்டு வந்த எகிப்திற்கு ஓடினாள். அன்னாள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஓடினாள். முன்னவள் பெற்றது மாம்சத்துக்குரியவன், பின்னவள் பெற்றது கர்த்தருக்குரியவன். பெனின்னாளுக்கு சாப்பிட நேரம் இருக்காது, அன்னாளுக்கோ சாப்பிட மனம் இருக்காது. மின்வெட்டு ஏற்பட்டால் வீடு இருண்டு போகும். அடிக்கடி அன்னாளின் வீடு இருண்டு போவதுண்டு. பெனின்னாள் அவளை மனமடிவாக்கும் போதெல்லாம் அன்னாளின் இதயம் அமாவாசையாகி விடுவதுண்டு. துயரத்தின் உயரத்தில் இருந்தாலும், கண்ணீர் ஆற்று தண்ணீரைப் போல பெருக்கெடுத்து ஓடினாலும், உணவை வெறுத்து உபவாசித்து அழுது கொண்டிருப்பாளே அன்றி புத்தியில்லாத ஸ்திரீயைப் போல் தன் கைகளால் தன் வீட்டையே இடித்து போட்டுவிட மாட்டாள். இப்படிப்பட்ட உடைக்கப்பட்ட பாத்திரங்களை கண்டுபிடித்து விசுவாசத்தை கட்டி எழுப்பி அதிலே பெரிய ஆசீர்வாதத்தை ஊற்றி உலகத்தையே திரும்பி பார்க்க வைப்பதில் கர்த்தருக்கு பெரிய பங்கு உண்டு. தேராகு மரித்தபோது ஆபிரகாமை அப்படித்தானே கரம் பிடித்தார். கட்டிய கணவனை இழந்த ரூத் என்ற மோவாபிய பெண்ணை கூட அப்படித்தானே அப்பத்தின் வீட்டில் கண்டுபிடித்தார். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாகிவிட்டார். ரூத் தாவீதின் முப்பாட்டியாகிவிட்டாள். தாவீதின் வம்சத்தில் விசுவாசத்தை துவக்கிய இயேசு வந்து உதித்து விட்டார். கற்பத்தை அடைத்து வைத்த கர்த்தர் மேலேயே சளைக்காமல் விசுவாசம் வைத்தவள் அன்னாள். அவமானத்தையும் நிந்தையையும் எண்ணாமல் சக்களத்தை தரும் உபத்திரவங்களை சகித்து கொண்டாள். சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார் என்று நகோமியைப் போல கர்த்தரிடம் கசந்து கொள்ளவில்லை. நமது முற்பிதாவின் மனைவி ராகேலைப் போல பிள்ளை கொடும் இல்லாவிட்டால் சாகிறேன் என்று கணவனோட வழக்கு தொடுக்கவில்லை. இனி இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. என் அன்புக்குரிய எல்கானா அவர்களே, நான் இப்பொழுதே கண்காணா இடத்திற்கு செல்கிறேன். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமில்லை என்று பாடவில்லை.
சண்டைக்காரியுடன் குடியிருப்பதை விட வீட்டின் மேல் ஓர் மூலையில் இல்லை இல்லை மேலோகமே போய்விடுவது நல்லது என்றெல்லாம் கதை வசனம் பேசவில்லை. சூனேமியாளைப் போல தனது தேவையை மனிதனிடம் சொல்லப்போனால் தீர்க்கதரிசியிடம் கூட சொல்லாமல் மலடியை பிள்ளை தாட்சியாக்கும் மன்னவனிடம் ஓடினாள் அன்னாள். சிறப்பான இந்த குணாதிசயத்தை சம்பந்தப்பட்ட சகோதரிகள் டவுன்லோட் செய்து கொள்வது நல்லது. ஆவியின் கனி 9. இதை தினமும் 1000 தடவை சொன்னாலும் பல்வேறு கருத்தரங்குகளில் பங்கெடுத்தாலும் அன்னாளிடம் வெளிப்பட்ட ஆவியின் கனியை இந்நாளில் இருக்கும் 21ஆம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களால் காண்பிக்கவே முடியாது. சீலோவிலே அன்னாள் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். வீட்டில் அதிகமாய் அழுதுவிட்ட போதிலும் ஆலயத்தில் அழுவதற்கென்று அவளிடம் கண்ணீர் இருப்பு இருந்தது. புதிய ஏற்பாட்டில் ஒரு ஸ்திரீ நளதம் என்னும் உத்தம தைலத்தை உடைத்து ஊற்றினாள். இவளுக்கெல்லாம் முன்னோடியாய் இருதயத்தையே உடைத்து ஊற்றியவள்தான் அன்னாள். உள்ளதை உடைத்து ஊற்றுகிறவர்களும் உண்டு, உள்ளத்தையே உடைத்து ஊற்றுகிறவர்களும் உண்டு. அன்னாளும் அந்த ஸ்திரீயும் மறக்க முடியாத மாமனுஷிகள். ஏலி என்னும் ஆசாரியனுக்கோ இருதயத்தை உடைத்து ஊற்றுகிறவர்களுக்கும் பாட்டிலை உடைத்து ஊற்றுகிறவர்களுக்கும் ஏனோ வித்தியாசம் தெரியாமலே போய்விட்டது. அதனால்தான் நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று பிரசங்கம் செய்தாரோ? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றோ, துன்மார்க்கத்தை விட்டு விலகு என்றோ ஓப்னி பினகாஸ் என்னும் தனது 2 குடிமகன்களையும் பார்த்து பிரசங்கிக்கவில்லை. வீட்டில் பேச வேண்டிய வசனத்தை ஆலயத்தில் பேசினார். ரோட்டில் நிற்கும் குடிமகன்களை பார்த்து பேச வேண்டியதை ஆலயத்திலே மண்டியிட்டு மன்றாடும் அன்னாளை பார்த்து பேசினார். கர்த்தரோ அன்னாளின் ஜெபத்தை கேட்டு கடைசி நியாயாதிபதியை உருவாக்க தீர்மானித்து விட்டார். இக்கால அன்னாள்களிடம் அக்கால ஏலி சிக்கியிருந்தால் பாஸ்டர் ஏலியின் பாடு பெரும்பாடுதான். அன்னாள் ஒரு கிருபையின் பாத்திரம். கேட்டதை பெற்றுக்கொண்டதோடு கொடுத்தவரிடமே கொடுத்துவிட்ட பாத்திரம். அன்னாள் ஒரு அழகிய பொற்பாத்திரம். கற்பந்திறந்து பிறக்கும் அனைத்தையும், உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக, அவைகளில் உள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள் என்று அன்னாளுக்கு பிரசங்கித்தது யாரோ? அன்னாள் என்ற அம்மாவின் ஜெபமும் எல்கானா என்ற அப்பாவின் ஆதரவும் இணைந்து தேவனுடைய தேவையை சந்தித்தது. திசை மாறிச் செல்லும் தேசம் என்னும் கப்பலுக்கு கலங்கரை விளக்கமாக இந்த சின்னஞ்சிறு அன்னாளின் குடும்பம் ஒளி வீசியது. அழுகையில் ஆரம்பித்த உபவாச ஜெபம் ஆர்ப்பரிப்பில் முடிந்தது. ஆர்ப்பரிப்பில் ஆரம்பிக்கும் சில உபவாச ஜெபங்கள் விழுகையில் முடிகிறது. கர்த்தரிடமிருந்து ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளும் எதுவுமே சாமுவேல்தான். அது தேவனுக்கு உரியவைதான். முதலாம் அதிகாரத்தில் அழுது கொண்டிருந்த அன்னாள் இரண்டாம் அதிகாரத்தில் ஆவியில் நிறைந்து துதிக்க ஆரம்பித்தாள். ஆம், அன்னாள் ஒரு தீர்க்க தரிசன பாடகி. ஆக மொத்தம் 6 பிள்ளைகளுக்கு தாய்.
அன்னாளே, நீ அன்று ஜெபித்தாய். அன்னாளே, நீ சரித்திரம் படைத்தாய். அன்னாளே, அன்று முதல் நீ உலகத்தையே ஜெபிக்க வைத்தாய். நீ மரித்தாய். ஜெபத்தாயே, ஜெபத்திற்கு ஏது மரணம்? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் பெனின்னாளின் அதிகாரமும் ஆணவ பேச்சும் முடிந்து போனது. அன்னாளின் அத்தியாயம் 2ஆம் அதிகாரத்தில் இனிதே தொடங்குகிறது. இந்த கிருபை பெற்ற அன்னாளின் சுத்தமான சுபாவங்களை மொத்தமாக தொட்டு தொடருங்கள். அல்லேலூயா.